ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு சிறுபருப்பு நான் கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் சிறுபருப்பு போட்டு கூட்டு பண்ண போகிறேன். கோஸு கோஸ் போட்டு ஸோ இது கூட தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க.
சுவாமி தரிசனம்.
கொஞ்சம் திட்டமாக தண்ணி.
இந்நிகழ்ச்சியை வழங்குவோர்.
ஸ்ரீ மகாலட்சுமி பிளாக்ஸ் விரைவான கட்டுமானத்திற்கு இன்டர்லாக் கற்கள், மணல், சிமெண்ட், பூச்சி வேலைகள் இல்லாமல் லாக்கிங் முறையில் கட்டிடம் கட்ட நூற்றி இருபத்தி ஒன்று நம்பர் அறுபத்தி மூன்று, மங்கலம் மயாம், nine
இப்போ இதில் வந்து சிறுபருப்பு, கோஸு, தக்காளி, வெங்காயம் போட்டிருக்கேன். அடுத்து வந்து நான் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். உப்பு திட்டமாக பார்த்து போட்டுக்கோங்க.
five four nine six two six double zero nine seven.
கொஞ்சோண்டு மஞ்சள் தூள்,
Website bricks dot in.
ஒரு கால் ஸ்பூன் இருந்தால் போதும். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் நான் போட்டிருக்கேன்.
World class quality construction.
so நான் காரம் போடல, மிளகாத்தூள் போடல. ஏன்னா நான் காரக்குழம்பு வைக்கிறதுனால வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா இல்லை காரம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் வந்து சிறுபருப்பு, கோஸு, தக்காளி, வெங்காயம், உப்பு, அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். ஸோ இந்த கூட்டை வந்து தண்ணி ஊற்றி நான் அப்படியே வேக வைக்க போகிறேன். ஒரு ஃபைவ் டு ஒரு டென் மினிட்ஸ் வந்துச்சுன்னா போதும். இது கூட்டு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இறக்கி தாளிக்க வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நம்ம கூட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து ஒரு நாலு வரைக்கும் நல்லா வந்தோம்னா இதோட குழைச்சி அந்த சிறுபருப்பு, கோஸு, தக்காளி, வெங்காயம், பூண்டு, மஞ்சள் தூள், உப்பு, தண்ணி இதெல்லாம் நல்லா குழைவாக வந்து கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் விடுங்க. ஆல்மோஸ்ட் இறக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இது தாளிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் தாளிக்க போகிறேன். இது வந்து நான் சோம்பு போட்டுட்டேன். இதில் நல்லா சோம்பு போட்டுட்டேன். ஸோ அடுத்து நான் வந்து இது போட போகிறேன். சோம்பு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். பக்கத்துலேயே இங்கே கூட்டு ரெடியாக இருக்குது. கூட்டு நல்லா வெந்திருக்கு, கரெக்டாக இருக்குது இப்போது. ஸோ அதோட கன்சிஸ்டன்சி எல்லாமே கரெக்டாக இருக்குது, பார்த்தாலே தெரிஞ்சு நம்மளுக்கு. ஸோ அடுத்து நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான். இதில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட போகிறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்துருச்சு, நல்லா கட்டியாக வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இதை தாளிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, இதை எடுத்து இதில் கொட்ட போகிறோம். ஸோ கொட்டியாச்சு. ஸோ பாருங்கள். ஸோ கூட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இறக்கும் போது கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழையை தூவிட்டோம்னா ready. Okay, bye, thank you.